இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு ஒரு முக்கியமானது, ஆனால் கவலையை ஏற்படுத்தும் தலைப்பு. இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே ஏற்பட்டுள்ள போர் நிலைமை. இந்த இரண்டு நாடுகளும் இடையே நீண்டகால அரசியல் எதிர்ப்புகள் உள்ளன. ஆனால் கடந்த சில வாரங்களாக இந்த எதிர்ப்பு தீவிர போர் நிலைமைக்கு மாறியுள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் ஆதரவு கொண்ட ஹமாஸ் மற்றும் ஹஸ்பல்லா போன்ற அமைப்புகள் தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் நேரடியாக ஈரானில் உள்ள முக்கிய அம்சங்களை, குறிப்பாக அணு ஆய்வு நிலையங்கள் மற்றும் விமான தளங்கள் தாக்கத் தொடங்கியது. அதற்கு பதிலடியாக ஈரானும் தனது ஏவுகணைகளை, ட்ரோன்கள் மற்றும் ஐஆர்ஜிசி என்ற புரட்சிகர காவல்படையினர் மூலம் தாக்குதல்களில் ஈடுபட்டது. இதனால் மேற்காசிய மற்றும் மத்திய கிழக்கு முழுவதும் பாதுகாப்பு நிலைமை மோசமடைந்துள்ளது. இந்த போர் இரு நாடுகளுக்கு மட்டும் மோதல் அல்ல. இதில் அமெரிக்கா, ரஷ்யா, சவுதி அரேபியா போன்ற பல நாடுகளும் பக்கவாட்டில் இருந்து தாக்கங்கள் ஏற்படும் என்ற பயத்துடன் இருக்கின்றன. உலகம் முழுவதும் எரிபொருள் விலை உயர்வு, பங்குச்சந்தை கீழே விழுதல், முஸ்லிம் யூத சமூக இடையே வெறுப்பு போன்ற பல பக்க விளைவுகள் தோன்றுகின்றன. இப்போதைய சூழ்நிலை சிக்கலானது. மக்களும் குழந்தைகளும் பாதிக்கப்படுகிறார்கள். போர் எதையும் தீர்வாக கொண்டு வராது. பேச்சுவார்த்தை, அமைதி, புரிதல் மட்டுமே இந்த நிலையை தீர்க்க முடியும். நேற்று முதல் இந்த போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துள்ளது. இது நிரந்தரமா அல்லது இடைக்கால போர் நிறுத்தமா என்று நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.